எல்லோருக்கும் வணக்கம். உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னாடி நமக்கு தெரியாத ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்குன்னு பைபிள் தீர்க்க தரிசனம் சொல்லுது. ரொம்பவே ஆச்சரியமான இந்த ஒரு கோட்பாட்டை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த முழு விஷயமும் டேனியல் புத்தகத்துல இருக்கிற ஒரு சின்ன மர்மத்திலிருந்து தான் தொடங்குது. ஒரு சக்தி வாய்ந்த தேவதூதர் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியோட அனுப்பப்படுறாரு. ஆனா அவர் வந்து சேர்றதுக்கு 21 நாள் லேட் ஆகுது. ஏன்? என்ன நடந்திருக்கும்? வாங்க, இந்த மர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்ப்போம். இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. அந்த தேவதூதர் டேனியல் கிட்ட சொல்றாரு, பெர்ஷியா ராஜ்யத்தோட அதிபதி அவரை தடுத்து நிறுத்திட்டதா. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், வானத்திலிருந்து வர்ற ஒரு தேவதூதரை ஒரு சாதாரண மனுஷனால தடுத்து நிறுத்த முடியுமா? வாய்ப்பே இல்ல இல்லையா? அப்போ யார் அந்த அதிபதி? சரி, வாங்க முதல்ல அந்த தேவதூதரை தடுத்த மர்மமான பெர்ஷியாவின் அதிபதி யாருன்னு கண்டுபிடிப்போம். ஏன்னா இதுல தான் இந்த முழு தியரியோட அடித்தளமே இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான லாஜிக் இருக்கு. ஒரு மனுஷ ராஜாவோட சக்தியை விட ஒரு தேவதூதரோட சக்தி பல ஆயிரம் மடங்கு அதிகம். பைபிள்ல ஒரே ஒரு தேவதூதர் ஒரே ராத்திரியில 1,85,000 வீரர்களை வீழ்த்தினதா சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு மனுஷன் எப்படி 21 நாள் தடுத்து நிறுத்த முடியும்? அது சாத்தியமே இல்ல. அதனாலதான் இங்க ஒரு ஷாக்கிங்கான கருத்து முன்வைக்கப்படுது. இந்த அதிபதிகள்னு சொல்றது மனுஷங்களே இல்ல, அவங்க ஒவ்வொரு தேசத்தையும் ஆள நியமிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த தேவதூதர்கள். அதாவது பூமியில நடக்கிற ஆட்சிக்கு இணையா நமக்கு தெரியாமலே ஒரு ஆவிக்குரிய ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஓகே, இந்த கதை வெறும் பெர்ஷியாவோட மட்டும் முடியல. பைபிள்ல அதே பகுதியில மத்த தேசங்களுக்கும் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.
அந்த தேவதூதர் என்ன சொல்றாருன்னா, பெர்ஷியா அதிபதி கூட சண்டை போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் கிரேக்கத்தின் அதிபதி வருவான்னு சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல இஸ்ரவேல் மக்களை காக்கிற மிகாவேல்னு ஒரு நல்ல தேவதூதர் இருக்கிறதாவும் குறிப்பிடுறாரு. சோ இதுல இருந்து என்ன புரியுது? ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஆவிக்குரிய ஆட்சியாளர் இருக்காங்க. அதுல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. சரி, ஒரு நிமிஷம். தேசங்களை ஆள்றது தேவதூதர்கள்னா அப்போ தீர்க்க தரிசனத்துல வர்ற மிருகங்கள்னு ஒரு சின்னம் இருக்கே, அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? பொதுவா தானியேல் புத்தகத்திலையும் சரி, வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் சரி, இந்த மிருகங்கள்னா பாபிலான், பெர்ஷியா, கிரேக்கம், ரோம் மாதிரி பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களோட ஒரு சின்னம் தான் அதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நாம பொதுவா கேள்விப்பட்டது. ஆனா இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த மிருகங்கிறது வெறும் ஒரு சின்னம் இல்லாம அந்த சாம்ராஜ்யத்தையே பின்னாலிருந்து இயக்குற அந்த கண்ணுக்கு தெரியாத விழுந்து போன தேவதூதனா இருந்தா எப்படி இருக்கும்?
சரி, இந்த புது ஐடியாவை வச்சுக்கிட்டு பைபிள்ல வர அந்த மர்மமான சிவப்பு முருகம் யாருன்னு பார்த்தா நமக்கு 3 சுவாரஸ்யமான பதில்கள் கிடைக்குது.
முதல்ல வழக்கமா சொல்றதுதான், அந்த மிருகம் ஒரு உலக அரசியல் அமைப்பு குறிக்கலாம். ரெண்டாவது, நம்மளோட இந்த புது தியரி படி அந்த மிருகம்னா அந்த அரசியல் அமைப்பே கண்ட்ரோல் பண்ற ஒரு சக்தி வாய்ந்த தேவதூதர். மூணாவதா, இது கொஞ்சம் வித்தியாசமான கோணம், அந்த மிருகம்ங்கிறது நியாய தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இந்த பூமி கிரகத்தையே குறிக்கலாம்.
ஓகே, இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா நமக்கு என்ன கிடைக்குது? உலக வரலாற்றையே நாம பார்க்கிற விதத்தை மாத்தக்கூடிய ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குது.
இதுதான் இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான கருத்து. அதாவது நாடுகளுக்குள்ள நடக்கிற சண்டைகள், அரசியல் மாற்றங்கள், பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களோட எழுச்சி, வீழ்ச்சி, இதெல்லாமே வெறும் மனுஷங்க செய்யறதில்ல. இதுக்கெல்லாம் பின்னாடி அந்தந்த நாடுகளோட தேவதூத ஆட்சியாளர்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு பெரிய ஆவிக்குரிய போரோட நிலத்தை தான் நம்ம பார்க்கறோம்.
இந்த ஐடியாவுக்கு பைபிள்ல வேற எங்கேயாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டா இந்த வசனம் ஒரு சரியான பதிலா இருக்கு. நம்மளோட உண்மையான போராட்டம் மனுஷங்களோட இல்ல, ஆனா கண்ணுக்கு தெரியாத துரைத்தனங்கள், அதிகாரங்களோட தான் தெளிவா சொல்லியிருக்கு. அதாவது அந்த ஆவிக்குரிய ஆட்சியாளர்களோட தான்.
அப்போ இனிமே நீங்க உலக செய்திகளை படிக்கும்போதோ இல்ல வரலாற்று புத்தகங்களை புரட்டி பார்க்கும்போதோ இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய ஆவிக்குரிய நாடகம் நடந்துட்டு இருக்கலாம்னு தோணுமா? இந்த விளக்கம் சரியா தப்பாங்கிறத விட இதை நம்மள வேற மாதிரி யோசிக்க வைக்குது இல்லையா? இந்த ஒரு பார்வை நீங்க உலகத்தை பார்க்கிற விதத்தையே மொத்தமா மாத்தினா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.